அப்புறம் நீங்கள் வந்து எழுதியிருப்பீங்க கதையில், எலிகளின் இனப்பெருக்கத்திற்கும் கலவிக்காகவும் போட்டியில் சுறுசுறுப்பான மற்றும் பலமான ஆண் எலிகளே பெண் எலிகளின் விருப்பத்தை பெறுது. நிதானமாக கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது முதல்ல பின்தங்கினாலும் அப்புறம் பின்னாடி வெற்றி பெற்றது. எலிகள் வந்து நிதானம் மற்றும் அமைதியுடன் பழகினால் அவர்கள் கிரக அழிவையும் தாண்டி பிழைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் அமைதியான எலிகள் வந்து இனப்பெருக்கத்துக்கு தேர்ச்சி பெறாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படியான சூழல தொழில்நுட்ப வழியே ஒரு இரண்டாம் அடுக்கு பிழைத்தல் விதி உருவாகிறது. இதற்கு பெண் எலிகளின் இனப்பெருக்க மறுப்பு முக்கிய காரணமாக அமைகிறது. இது வந்து இயற்கை நடைமுறை, அதாவது பெண்களே பிரபஞ்சத்தின் மையம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே எனக்கு கொஞ்சம் குழப்புது.
ம்.
எப்படி உங்களால் இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது?
மேம், ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு யாருக்கெல்லாம் வந்து இனப்பெருக்க வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படின்னு யோசிச்சோம்னா, அதுல வந்து உழைப்ப நம்புறவங்க, நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல விழுமியங்கள், நல்ல குணாதிசயங்கள் இருக்கணும்னு இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் தான் முதல்ல வராங்க. இது வந்து எனக்கு ஒரு சரியான
இல்ல, அதெல்லாம் சரி. ஆனா அது எக்ஸ்கியூஸ், அதெல்லாம் சரி. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் இப்படி யோசிக்க முடியுதுன்னு கேட்குறேன். தாட் ப்ராசஸ் உங்களுக்கு எப்படி இப்படி போகுதுன்னு கேட்குறேன். அது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. எழுத்தாளர் எல்லாம் எழுதுவாங்க, பட் உங்க ஆங்கிள் ஆஃப் லுக்கிங் வந்து அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுதான் கேட்குறேன் நான்.
தெரியல. நீங்க சொல்ற மாதிரி நான் கேள்வி எழுப்பிக்கிட்டது இல்லை, அதனால எனக்கு டக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல.
எனக்கு முதல்
பட் இன்னைக்கு வந்து இருக்கிற சோசியல் ட்ரெண்டை நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே அப்சைட் டவுனா இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். இதனுடைய எவல்யூஷன் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சோம்னா, இன்னைக்கு ஒரு காலகட்டங்கள்ல வந்து அதுல சில விஷயங்களை நான் இப்ப சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. Because அந்த அறிவியல் இந்த சிறுகதையே நீங்க சொன்ன விஷயங்கள்ல நிறைய அறிவியல் ஆதாரங்கள் இருக்கு, எவிடன்சஸ் இருக்கு. ஆனா நான் இப்ப அதை ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா இது வந்து இன்னும் சில சிறுகதைகளுக்கு முகாந்திரமா அமையலாம்.
ம்.
சோ அது ஒரு சிறுகதை தொகுப்பா நீங்க படிக்கும்போது இன்னும் ஒரு வேற ஒரு இமேஜ் உங்களுக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். சோ அதனால அந்த எவிடன்சஸை பத்தி நான் இப்ப ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனா நீங்க சொல்ற அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் ஒரு அறிவியல் முகாந்திரம் இருக்கு, ஒரு அறிவியல் ஆதாரம் இருக்கு.
ம்.
அதனால வந்து இந்த இப்படி யோசிச்சேன்னு வேணா சொல்லலாம். பட் உண்மையாவே நீங்க கேட்ட ஆங்கிள் நான் யோசிச்சதே இல்லை, அதனால எனக்கு தெரியல எப்படி சொல்றது.
ஓகே.